அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய பிளானரில் வெளியிட்ட மாதிரி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. Combined Technical Services Examination diploma ITI லெவலில் உள்ள வேலை வாய்ப்புகளுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னையிலிருந்து செப்டம்பர் வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். 11/9 வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 9/11லேருந்து 11/11 வரைக்கும். ஸோ அடுத்து 14/11 வரைக்கும் இந்த எக்ஸாம் வந்து நடக்குது. அதாவது 9, 10 மட்டும் லீவு, அப்புறம் 11லேருந்து 14 வரைக்கும் எக்ஸாம் நடக்குது. இதனுடைய டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது இந்நேரம் எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இது வரைக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக எக்ஸாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க மூணாக பிரிச்சுட்டாங்க. இன்டர்வியூ, நான் இன்டர்வியூன்னு பிரித்து அதில் கம்பைன் டெக்னிக்கல் எக்ஸாம்னு சொல்லி பிரித்து அதில் டிப்ளமோ டிகிரி, அதாவது டிகிரி பிஜி லெவலில் ஒரு எக்ஸாமு, டிப்ளமோ ஐடி லெவலில் ஒரு எக்ஸாம் அப்படின்னு பிரிச்சுட்டாங்க. அது உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து agricultural, architectural, automobile, civil, triple E, handloom technology, instrumentation, mechanical engineering, physical education, printing technology, stenography, town and country planning, அப்புறம் ட்ரேடு, அதாவது நம்ம ITI trade, boiler attendant, draftsman civil, electrician, fitter, instrument mechanic, lab technician, mechanic motor vehicle, mechanic refrigeration and air conditioner, surveyor, welder அப்படின்னு பல பிரிவுகளுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இதில் மிக முக்கியமானது நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் இது வந்து வேலை வாய்ப்பு வருது அப்படின்னா, அசிஸ்டன்ட் டெஸ்டர் அப்படிங்கக்கூடிய வேக்கன்சி ரெண்டும், அது என்ன டிபார்ட்மெண்ட்னா இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட். அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸர் போஸ்ட்டு 3. அடுத்து தமிழ்நாடு அர்பன் ஹேபிடேட் டெவலப்மெண்ட் போர்டில் பிளானிங் அசிஸ்டன்ட் கிரேடு பி அந்த போஸ்ட்டு 3. அடுத்து டிரான்ஸ்போர்ட் அண்ட் ரோடு சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டில் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேடு 2 45. பரவாயில்ல, அவங்க வந்து ஏற்கனவே கேஸ் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல அவங்க வெளியிட்டிருக்காங்க, அந்த அளவுக்கு பரவாயில்ல, நல்லது தான். அடுத்து டவுன் அண்டு கண்ட்ரி பிளானிங்கில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3 அதில் 5 போஸ்ட்டு. அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங்கில் உள்ள hostel superintendent cum physical training officer post 2. அடுத்து பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜேடிஓ போஸ்ட்டு 55 போஸ்ட் இருக்குது. தென் அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஹைவேஸில் உள்ள ஜேடிஓ 33 போஸ்ட் இருக்குது. அநேகமாக இவங்கெல்லாம் வந்து இந்த ஆல்ரெடி ஜேடிஓ தேர்வு பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாறிக்க மாறிக்க ஏஇ தான் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்மளுடைய ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜேடிஓ போஸ்ட்டு 39 போஸ்ட் இருக்குது. அடுத்து நம்மளுடைய ஹேண்ட்லூம் டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு 2 இருக்குது. அடுத்து ஆதிதிராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்பெஷல் ஓவர்சீர் போஸ்ட்டு 22 இருக்குது. அடுத்து தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் சர்வேயர் போஸ்ட்டு 15 இருக்குது. அடுத்து தமிழ்நாடு போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷன் லிமிடெட்டில் டிஏ போஸ்ட்டு 10 இருக்குது. அடுத்து அக்ரிகல்ச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா assistant agriculture officer post 25 vacant இருக்குது. அடுத்து தமிழ்நாடு டெக்ஸ்டைல் கார்பரேஷன் லிமிடெட்லேருந்து 4 வேக்கன்சி இருக்குது சூப்பர்வைசர் போஸ்டிங்க்கு. அதே மாதிரி Tamil Nadu small industries development corporation லிமிடெடுக்கு DA post 15 இருக்குது. தென் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆவினில் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். Tamil Nadu cooperative milk producer federation லிமிடெட்டில் எக்ஸிக்யூட்டிவ் லேபுக்கு 9 வேக்கண்ட்டும், டெக்னீஷியனில் ஆட்டோ மெக்கானிக்கு 2 வேக்கன்சியும், பாய்லருக்கு 8 வேக்கன்சியும், எலக்ட்ரிக்கலுக்கு 11 வேக்கன்சியும், டெக்னீஷியன் லேபுக்கு 17 வேக்கன்சியும், டெக்னீஷியன் ஆப்ரேஷனுக்கு 35 வேக்கன்சியும், டெக்னீஷியன் ஆப்ரேஷனுக்கு 4 வேக்கன்சியும், டெக்னீஷியன் டயரில் 1 வேக்கன்சியும், டெக்னீஷியன் வெல்டிங்கில் 1 வேக்கன்சி இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிராஃப்ட்ஸ்மேன், அதாவது சர்வே அண்டு லேண்ட் ரெக்கார்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேனில் போஸ்டிங் விட்டுருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வேக்கன்ட் விட்டுருக்காங்க. அரியலூரில் 3 வேக்கன்சி டிராஃப்ட்ஸ்மேனுக்கு, சென்னையில் 12 வேக்கன்சி, கோயம்புத்தூரில் 11 வேக்கன்சி, கடலூரில் 3 வேக்கன்சி, தருமபுரியில் 5 வேக்கன்சி, திண்டுக்கல்லில் 2 வேக்கன்சி, ஈரோட்டில் 3 வேக்கன்சி, காஞ்சிபுரத்தில் 2, கரூரில் 3, கிருஷ்ணகிரியில் 9, மயிலாடுதுறையில் 2, நாகப்பட்டினத்தில் 3, நாமக்கல்லில் 5, பெரம்பலூரில் 1, புதுக்கோட்டையில் 4, ராமநாதபுரத்தில் 8, சிவகங்கையில் 6, தஞ்சாவூரில் 2, நீலகிரியில் 13, தேனியில் 4, திருவள்ளூரில் 3, திருவண்ணாமலையில் 1, திருவாரூரில் 6, தூத்துக்குடியில் 7, திருச்சிராப்பள்ளியில் 4, திருப்பத்தூரில் 1, திருப்பூரில் 3, விழுப்புரத்தில் 2, விருதுநகரில் 2, நம்மளுடைய ஹெட் ஆஃபீஸ் சிஎஸ்ஓவில் 12 வேக்கன்சின்னு இருக்கு. தென் அதிலே டிபார்ட்மெண்ட்ல ஃபீல்டு சர்வேயருக்கு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல 9 வேக்கன்சி, சென்னையில் 3, கோயம்புத்தூர்ல 4, கடலூர்ல 29, தர்மபுரியில் 2, திண்டுக்கல்ல 1, ஈரோட்டில் 1, கள்ளக்குறிச்சியில் 11, காஞ்சிபுரத்தில் 7, கன்னியாகுமரியில் 3, கரூரில் 1, கிருஷ்ணகிரியில் 2, மதுரையில் 1, மயிலாடுதுறையில் 3, நாகப்பட்டினத்தில் 6, புதுக்கோட்டையில் 19, ராமநாதபுரத்தில் 10, ராணிப்பேட்டையில் 7, சேலமில் 2, சிவகங்கையில் 14, தென்காசியில் 8, தஞ்சாவூர் 22, நீலகிரியில் 7, திருவள்ளூரில் 21, திருவண்ணாமலையில் 17, திருவாரூரில் 11, தூத்துக்குடியில் 19, திருச்சிராப்பள்ளியில் 16, திருநெல்வேலியில் 6, திருப்பத்தூரில் 4, திருப்பூரில் 13, வேலூரில் 6, விழுப்புரத்தில் 13, விருதுநகரில் 1 அப்படின்னு வேக்கன்சி இருக்குது. அடுத்து டவுன் கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் vacancy 42 vacancy இருக்குது. லாஸ்ட்டாக Tamil Nadu text book and educational service corporation லிமிடெடில் DA vacant 10 vacant, மொத்தம் 861 போஸ்ட்டுகளுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இப்போ நம்ம இதில் பார்க்க வேண்டியது இதுக்கு என்ன தகுதி அப்படின்னு பார்க்கணும். அதான் முக்கியம். ஓகேங்களா? என்ன தகுதி அப்படின்னா இதுக்கு மிக முக்கியமானது இந்த எல்லா போஸ்ட்டுக்குமே 18 வயசு முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு மட்டும் 21 வயசு முடித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் ஃபஸ்ட்டு. தென் நார்மலாக உள்ள எல்லா ஏஜ் தான். இதுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டெஸ்டருக்கு டிகிரி அல்லது டிப்ளமோ இதில் ட்ரிபிள் இயில் முடிச்சிருக்கணும். மற்ற இந்த ரூல்ஸ் தான் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் டிப்ளமோ civil, ஆட்டோமொபைலு இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் கமெண்ட்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த பிடிஎஃப் வந்தோடனே நம்ம சேனலை ஃபாலோ பண்ண எல்லாருமே எனக்கு இதை ஃபார்வேர்டு பண்ணி சார் இது பி எலிஜிபிளா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பி எலிஜிபிள் தான், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. எப்பயுமே நமக்கு 10+2+4 கொடுப்பாங்க இல்லையா? இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அப்படி தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா தெளிவாக கீழேயே போட்டாங்க. The post for which prescribed qualification is diploma in a particular subject, then a degree in the subject will be considered as a higher qualification. The candidates possessing degree in the subject are also eligible to apply, except for the post of assistant agricultural officer.
அப்போ என்ன போடுறாங்க அப்படின்னா, தெளிவாக அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் ஏஏஓ போஸ்ட்டை தவிர மற்ற எல்லா போஸ்ட்டுக்குமே நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். அப்போ எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் டிப்ளமோன்னு வருதோ, நீங்கள் அது சம்மந்தமாக நீங்கள் பிஇ முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். ஏன்னா ஏஏஓக்கு என்ன அப்படின்னா, அவங்க கண்டிப்பாக 2 years diploma in agriculture முடிச்சிருக்கணும். எதுலன்னா அது இல்லாதவங்க அப்ளை பண்ண மாட்டாங்க. இது வந்து ஏற்கனவே நம்ம வீடியோவை போட்டிருக்கோம். அந்த மஸ்ட் பாசஸ் அதில் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அது கீழேயே போட்டிருப்பாங்க பாருங்கள். Candidates who have not possessed the 2 years diploma in agricultural are not eligible for the post of AAO, even though they possess higher qualification. Diploma in agricultural technology is not prescribed educational qualification for the post of AAO. அதாவது நீங்கள் அந்த டிகிரி முடிக்காமல் 2 இயர்ஸ் டிப்ளமோ முடிக்காமல் நீங்கள் அதில் அதிகம் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னா, 10வது 12வது diploma, ITI, degree, PG degree, அப்புறம் இன்டர் பிஜி டிகிரி எல்லாருமே வந்து எஜுகேஷ்னல் அக்செப்டட் குவாலிஃபிகேஷன் தான். ஸோ இது வந்து +2 முடித்தவங்களும் +2, தென் அதுக்கு மேலே நீங்கள் பிஇ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதில் வந்து உள்ள அர்த்தம். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். நம்ம இதில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக என்னென்ன தேவை அப்படின்னா, இந்த வந்து அசிஸ்டன்ட் டெஸ்டருக்கு என்ன சப்ஜெக்ட் கோடு, அதுக்கு என்ன படிக்கணும், டிப்ளமோ லெவலில் உள்ளதான் கொஸ்டின் வரும். அப்போ டிப்ளமோ எலக்ட்ரிக்கலில் உள்ள அந்த டிஎன்பிஎஸ்சி என்ன சிலபஸ் இருக்கோ நம்ம அதை படித்தா போதுமானது. இப்போ சர்வேயருக்கு பாருங்கள், சர்வேயருக்கு civil இன்ஜினியரிங் முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம், ஐடிஐ சர்வே முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ வந்து பிஇ முடித்தவங்களும் இதுக்கு டிப்ளமோவோட ஹையர் குவாலிஃபிகேஷன் பிஇ தானே, ஸோ அவங்களும் இதில் அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ எக்ஸாம் வந்து என்ன இருக்கும்னா, அவங்க சர்வேயருக்கு என்ன ட்ரேடு அப்படின்னா அவங்க அதுக்குண்ட மாதிரி எக்ஸாம் எழுதணும். இப்போ ஐடிஐ முடித்தவங்க ஐடி சர்வேலேருந்து எக்ஸாம் எழுதுவாங்க. டிப்ளமோ முடித்தவங்க டிப்ளமோ அவங்க என்ன பாடத்தை சூஸ் பண்ணுறாங்களோ அதுலேருந்து அவங்களுக்கு எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்கும். இதுதான். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், சர்வேயருக்கு மஸ்ட் டிராஃப்ட்ஸ்மேனு மூணுமே எழுதுவாங்க. ட்ரேடு சர்வேயர், ட்ரேடு டிராஃப்ட்ஸ்மேன், அப்புறம் civil. இப்போ civil முடித்தவங்க இந்த போஸ்ட்டை எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து டிப்ளமோ லெவலில் உள்ள எக்ஸாம் எழுதுவாங்க. ஐடிஐ முடித்தவங்க ஐடிஐ லெவலில் உள்ள எக்ஸாம் எழுதுவாங்க. இதான் டிஃப்ரெண்ட் புரிஞ்சுக்கணும். இப்போ இங்கே மேலே பாருங்கள், டிராஃப்ட்ஸ்மேன் இருக்குது. டிராஃப்ட்ஸ்மேனுக்கு civil முடித்தவங்க ஐடிஐயில் ஏர்த் முடிச்சவங்க எக்ஸாம் எழுதலாம். அதே மாதிரி ஃபீல்டு சர்வே இருக்குது, civil முடித்தவங்களும் ஐடியில் சர்வே முடித்தவங்களும் எக்ஸாம் எழுதலாம். இதுக்கு என்ன ஒரு மிக முக்கியமானது அப்படின்னா, இப்போ நான் வந்து டிப்ளமோ civil முடிச்சிருக்கேன் அப்படின்னா, நான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? டிப்ளமோ லெவலில் கேட்பாங்க. அதுவே நான் ஐடிஐ முடிச்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு ஐடிஐ லெவலில் கேட்பாங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்னா, டிப்ளமோவாக இருந்தாலும் பிஇயாக இருந்தாலும் ஐடிஐ இருந்தாலும் சிலபஸ்ஸு ஒரே சிலபஸாக இருக்கும். இப்போ அது என்ன இருக்குது, கொஞ்சம் மாறி இருக்குது. இப்போ வந்து ஐடிஐ டிப்ளமோ இல்லாமல் இப்போ வந்து ஒருத்தர் பிஇயாக இருக்கலாம். இப்போ நான் வந்து பிஇ நான் வந்து எப்படி எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னா, இப்போ நான் சர்வேருக்கு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா, சர்வேருக்கு அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த டிகிரி வந்து டிப்ளமோவுடைய ஹையர் குவாலிஃபிகேஷன். அப்போ நம்ம எதை சொல்லுவோம்னா, நம்ம டிப்ளமோ லெவலில் உள்ள சிலபஸை நம்ம எக்ஸாம் எழுதுவோம். இதுதான் வந்து நம்ம தெரிஞ்ச அளவுக்கு ரியாலிட்டியாக இருக்குது. ஏன் அப்படின்னா, சர்வேருக்கு பார்த்தீங்கன்னா civil ENGINEERING முடித்தவங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் கோடு, ஐடி முடித்தவங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் கோடு. இப்போ எந்த சப்ஜெக்டில் நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம் அது வந்து முக்கியமானது. முதல் காமனாக இருந்துச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பிரிச்சுட்டாங்க. ஒவ்வொரு அந்த கல்வித்தகுதிக்கும் என்ன சப்ஜெக்ட் கோடு இருக்கோ நம்ம அதைத்தான் படித்து எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு பிரிச்சனால நமக்கு தவிர வேறு ஆப்ஷன் கிடையாது. ஸோ உங்களுக்கு தெரியும், பேப்பர் 1ங்கிறது காமன், பேப்பர் 2 தான் அவங்க டிப்ளமோவாக இருந்தால் டிப்ளமோ லெவலில் உள்ள எக்ஸாமு, ஐடிஐயாக இருந்தால் ஐடி லெவலில் உள்ள எக்ஸாம் தெளிவாக பிரிச்சுட்டாங்க. இது ஒரு நல்லது தான். இல்லாட்டி ஐடி சிலபஸ் எல்லாம் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் நான் வந்து ஓதை படித்தேன், நீ ஏதை படித்த அப்படின்னு எல்லாம் வரும். இப்போ டிப்ளமோவா டிப்ளமோவில் எக்ஸாம் எழுதுங்க, நீ ஐடிஐயா ஐடிஐ எக்ஸாம் எழுதுங்க, முடிஞ்சு போச்சு. இது யாருக்கும் எந்த விதமான இதுவும் கிடையாது. அப்போ டிப்ளமோ வந்தால் என்ன படிக்கணும், ஐடினா என்ன படிக்கணும்? இப்போ நான் பிஇ அப்படின்னா, நீங்கள் பிஇயாக இருந்தால் டிப்ளமோ லெவலில் உள்ள எக்ஸாம் தான் நீங்கள் வந்து எழுத முடியும். ஐடி லெவலில் உள்ள சிலபஸ் நீங்கள் எழுத முடியாதுன்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. இது நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். சரி பார்ப்போம். இதுதான் வந்து என்னுடைய முக்கியமான ஒரு இது. ஸோ வந்து நீங்கள் பாருங்கள். உங்கள் டவுட்னா இல்லை நான் வந்து தப்புன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து அதை இது பண்ணிக்கிறேன். விருப்பம் அதாவது உங்களுடைய நண்பர் ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்கிறது என்னுடைய அறிவிப்புன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இதை விட பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் இன்னும் டீப்பாக தெளிவாக போடுவாங்க. நீங்கள் அதையும் பாருங்கள், ரெஃபர் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்ன படிக்கணும், என்ன சிலபஸ்ஸு அதெல்லாமே நம்ம ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கோம், அது உங்களுக்கு யூஸாக இருக்கும். டவுட்னாலும் நீங்கள் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.